ஓகே, சளி, கோழிங்களுக்கு சளி வச்சா என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு மருத்துவம், Ecr aseel 360. நான் உங்கள் ஜபூர். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கலாம், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க, யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோழிங்களுக்கு சளி முதல்ல வந்து சளின்னுவோம், நம்ம கரான்னுவோம். ஒரு ஒரு சில பேர் வந்து வாய் வழியாக தண்ணியாக ஊற்றுஜி என்ன ஆச்சுன்னு தெரியல. நீங்கள் கோழிங்களுக்கு வாய் வழியாக தண்ணி ஊற்றா சளி, ஓவராக சளி இருந்தால் சளின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வந்து முதல்ல வந்து சளி எதுக்கு வைக்குதுன்னு முதல்ல பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சளி வந்து சில பேருக்கு வந்து டப்பின் பார்த்தா டப்பின் பார்த்துட்டு ஒழுங்காக அதை பராமரிக்கலாம், சளி வைக்கும். சில பேர் வந்து மழை வந்து நனைஞ்சிட்டா சளி வைக்கும். சில பேருக்கு வெயில் அதிகமாக வந்ததுன்னா வெயிலில் ஹீட் ஓவராகி சளி வைக்கும். இதுதான் வந்து சளி வைக்கிறதோட ரீசனு. சளி வைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் சளி வைக்கும். எல்லா கோழிக்கும் ஈஸியாக சளி வச்சிரும். ரெண்டாவது ஒன்று பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து சூடு ஏறுது. ரத்தம் வந்து கோழிங்களுக்கு ரத்தம் சூடு ஏறுச்சுன்னா சளி வைக்கும். இதுதான் வந்து முக்கியமான ரீசனு. ஃபஸ்ட்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன், குறைசா வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரம்மு கொடுங்க. ரம்முனா ஒன்றும் கிடையாது, சரக்கு தான் ரம்மு. நிறைய பேர் வந்து ரம்மு என்னன்னு தெரியல ஜி, நான் மெடிக்கலில் போய் கேட்டேன் கிடைக்கல. ரம்மு வந்து சரக்கு. ஏன்னா நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறது வந்து சின்ன பசங்க பார்க்குறாங்க. சில பேர் வந்து ரம்முனா என்னன்னே தெரில. சில பேருக்கு தெரியும் ரம்முனா என்னன்னு தெரியும், சில பேருக்கு தெரில. அதனால தான் சொல்கிறேன், ரம்முன்றது சரக்கு. நீங்கள் ஒயின் ஷாப்புக்கு போக முடியலன்னா வேறு யாரையாவது போகிறவங்க கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுங்க. நல்ல விஷயத்துக்கு ஒரு மருந்து பயன்படுத்தலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடனே ஒரு கோழிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்னா ரம்மு மட்டும் தான். ரம்மு எப்படி கொடுக்குதுன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்க்கலாம், போய் பார்த்துங்க. இப்போ வந்து சளி, ஒரு கோழிங்களுக்கு சளி அதிகமாக வச்சிச்சு. சளி வந்து ரெண்டு ரீசனில் வைக்கும். ஒன்று வந்து நார்மல் சளி, இன்னொன்று வந்து வெள்ளைக்கழிச்சல் வச்சாலும் சளி வைக்கும், குறைசா நோய் வந்தாலும் சளி வைக்கும், நோய் அதிகமானாலும் சளி வைக்கும். சளி வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரியாக உறங்கிட்டே இருக்கும் கோழிங்க. இது ஒரு ரீசனு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சளி வச்சிச்சு, கோழிங்களுக்கு சளி வச்சிச்சு. அதுக்கு என்னன்னா சூப்பரான ஒரு இன்ஜெக்ஷன் சொல்கிறேன். 3 இன்ஜெக்ஷன் மிக்ஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து டேக்ஸிங் போடுவீங்க. டேக்ஸிங் போட்டால் ரிசல்ட் ஆகும். ஆனால் வந்து இவ்வளோ சீக்கிரமான ரிசல்ட் வருதுன்னா இந்த 3 இன்ஜெக்ஷன் தான். ஃபஸ்ட்டு வந்து ஜென்டா லேபு, ரெண்டாவது வந்து டெக்ஸ்டா லேபு, மூணாவது வந்து டெரிஃப்ளின். இது வந்து நான் வந்து குரேசாக்கு சொன்ன மருந்து தான். அப்புறம் வந்து வெள்ளை கழிச்சலுக்கு இதே மருந்து தான் சொல்லியிருப்பேன். திரும்ப திரும்ப ஏன் இந்த மருந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சளி வச்சிங்கன்னா சூடாகும், உடம்பு சூடாகும். அதுக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கு ஜென்டா லேப், டெக்ஸ்டா லேப், அதை வந்து எப்படி சொல்கிறது, ஆன்டிபயோட்டிக் அது வந்து போட்டது ஜென்டா லேப், டெக்ஸ்டா லேப். டெரிஃப்ளின்ன்றது வீசிங் ப்ராப்ளம், சளிக்குனே வந்து டெரிஃப்ளின் சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. டெரிஃப்ளின் வந்து மூணுத்தையும் வந்து 0.5 0.5 0.5 மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கணும். எப்போ இன்ஜெக்ஷன் பண்ண சொல்கிறேன், காலைல ஒரு வாட்டி பண்ணணும், நைட் ஒரு வாட்டி பண்ணணும், ஒரு நாளைக்கு 2 வாட்டி பண்ணணும். தொடர்ந்து 3 நாள் பண்ணுங்கள். சளி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருந்ததுன்னா இந்த 3 இன்ஜெக்ஷன் பண்ணாலே ஒரே வாட்டியில் ரெடி ஆகிடும். நீங்கள் காலைல அடிச்சு விட்டாலே ரெடி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஜ் அதிகமாச்சுன்னா, செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் சளி அதிகமாச்சுன்னா ஒரு 3 நாளைக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்துங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்ஜெக்ஷன் 3 இன்ஜெக்ஷன் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அசித்ரால் சிறப்பு. அசித்ரால் சிறப்பில் 2 சிறப்பு இருக்குது. எல்லோ கலர் ஒன்று இருக்குது, பிங்க் கலர் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பிங்க் கலர் வாங்கிங்க. பிங்க் கலர் நல்லா ரிசல்ட் தருது. எல்லோ கலரோட பிங்க் கலர் கொஞ்சம் ஸ்பீடாக ரிசல்ட் தருது. எல்லோ கலர் ஒன்று இருக்குது, பிங்க் கலர் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பிங்க் வாங்கிங்க. அசித்ரால் வந்து அந்த பாட்டிலோட மூடியில் வந்து ஒரு கோழி பெரிய கோழியாக இருந்ததுன்னா ஒரு மூடி, சின்ன கோழியாக இருந்தால் அரை மூடி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரிய கோழியாக இருந்தால் ஒரு மூடி, சின்ன கோழியாக இருந்தால் அரை மூடி. அது ஒன்று ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் மெடிசன், இதெல்லாம் ஒரு வாரமாக வச்சிங்க. இப்போ ஒரு கோழிக்கு சளி வந்துச்சு, அதை எப்படி ரெடி பண்ணால் ஃபஸ்ட்டு அந்த கோழி எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் வந்து மஞ்சள் உப்பு இது ரெண்டுத்தையும் போட்டு சூடாக கொதிக்க வச்சுட்டு ஒரு மிதமான சூட்டில் சளியை தட்டி எடுத்துருங்க. ஃபுல்லாக சளி தட்டி எடுத்துருங்க. நீங்கள் ரெக்க போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை வந்து வெறும் கையில் சளி தட்டி எடுத்தாலும் வர சளி தட்டி எடுத்துட்டு அசித்ரால் சிறப்பு சொன்னல, அந்த அசித்ரால் சிறப்பில் வந்து ஒரு மூடி, அந்த பாட்டிலோட ஒரு மூடியில் ஒரு மூடியை வந்து வாயில் ஊற்றிடுங்க. வாயில் ஊற்றிட்டு பேராசிட்டம் டேப்லெட், நீங்கள் நார்மலாக வந்து ஜுர மாத்திரை போடுவீங்க, பேராசிட்டம் டேப்லெட் இருக்குது. அந்த பேராசிட்டம் டேப்லெட் வந்து ஒரு மாத்திரை போட்டுங்க. போட்டுட்டு சுடு தண்ணியை கொடுத்துருங்க. சுடு தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து உள்ளுக்கு முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இந்த 3 இன்ஜெக்ஷன், நான் சொன்ன 3 இன்ஜெக்ஷனை மிக்ஸ் பண்ணி மாரில் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டாலே போதும். அடுத்த நாள் வந்து சூப்பராக ரிசல்ட் ஆகிடும். இதுதான் சளிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டான ஒரு இது. அது வந்து சிலது வந்து சளி வந்து எப்படி சொல்கிறது, வாய் வழியாக மூச்சு விடும், வாயை திறந்து திறந்து மூச்சு விடும், கண்ணுலாம் வீங்கிடும். அது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம். அதுக்கு வந்து பங்குஜ கஸ்தூரி, இதுவும் சளிக்கு வந்து கேட்கும். ஆனால் பங்குஜ கஸ்தூரி வந்து கொஞ்சம் லேட்டாக கேட்கும். ஏன்னா கோழிங்களுக்கு வந்து உள் ஃபால்ட் இருந்தால் பங்குஜ கஸ்தூரி கொஞ்சம் லேட்டாக கேட்கும், உடனே வந்து ரிசல்ட் ஆகுது. பங்குஜ கஸ்தூரி பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் கொடுத்துக்கிட்டே வந்தால் தான் ஃபுல் ரிசல்ட் ஆகும். அது வந்து வாயை பொளந்து பொளந்து மூடுறது, இதுதான் பங்குஜ கஸ்தூரி. சளியை வந்து அதான் வாயை திறந்து திறந்து போனால் பங்குஜ கஸ்தூரி. மற்றபடி நார்மலாக சளிக்கு இந்த 3 இன்ஜெக்ஷனு, அசித்ரால் சிறப்பு, இதுதான் வந்து சளிக்கான ஒரு மருந்து. நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நான் வந்து இன்ஸ்டாவில் வீடியோ போட்டாலும் சரி, யூடியூப்பில் வீடியோ போட்டாலும் சரி, கோழிங்களுக்கு மெடிசன் சம்மந்தமானது தான் ஃபுல்லாக நான் போடுறேன். நீங்கள் ஒரு 10 வீடியோ 20 வீடியோ தள்ளி பார்த்தீங்கன்னா எல்லா மெடிசனும் இருக்கும். நான் வந்து ஆணிக்காலுக்கு போட்டுக்கிறேன், சுக்காவுக்கு போட்டுக்கிறேன், அப்புறம் வந்து கோழிப்பேனு எல்லாத்துக்கும் மெடிசன் போட்டுக்கிறேன். என்னை ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் நான் மருந்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து அதெல்லாம் தேடி பார்க்கறது கிடையாது, கஷ்டமே பட மாட்டீங்க. உடனே வந்து ஃபோன் பண்ணி ஜி இந்த மாதிரி இருக்குது ஜி, இந்த மாதிரி இருக்குது ஜி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்கறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வேலையை இருப்பேன், என்னால் பட்டுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ அனுப்பிச்சிட்டு எதனா வந்து எனக்கு கால் பண்ணி கேளுங்க, எனக்கு அப்போ தான் பதில் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 மெசேஜ் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 மெசேஜ் நான் பார்க்காமே இருக்குது. என்னடா ஒரு மெசேஜ் பண்ணாரு பார்க்கலன்னு என்னை திட்டக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் தான் என்னடா மெசேஜ் பண்ணால் நீ வந்து பதிலே சொல்ல மாட்டேன், நீ பெரிய இதுவான்னு கேட்குறீங்க. நிறைய மெசேஜ் வந்து ரிக்வஸ்ட்டில் இருக்குது, நான் போய் பார்க்க மாட்டேன். ஏன்னா வந்து அது வெளியே எனக்கு காட்டாது, ரிக்வஸ்ட்லேயே இருக்கும் மெசேஜ், அதனால் என்னால் பார்க்க முடியாது. சில பேர் என்னடா இவனா திமிரு பிடிச்சிருக்காங்க, நான் மெசேஜ் பார்க்கலாம் அப்படி திட்டுறீங்க. ஏன்னா வந்து என்னன்னா எல்லார் மெசேஜையும் என்னால் போயிட்டு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஏகப்பட்ட மெசேஜ் ஆயினா எப்படின்னா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அதெல்லாம் சொல்லுவீங்க. இம்பார்ட்டண்டாக தான் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லைனா என் யூடியூப் சேனலை போய் பாருங்கள், எல்லாத்துக்கும் வீடியோ போட்டுருக்கேன், அது நிறைய சொல்யூஷன் கிடைக்கும். என்னன்னா நீங்கள் கஷ்டப்பட்டால் தான் ஒன்றுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ வந்து இன்ஸ்டாவில் வந்து நிறைய பேர் மெடிசன் சொல்கிறாங்க, யூடியூப்பில் மெடிசன் சொல்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் மெடிசன் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எல்லா மருந்தும் ஈஸியாக கிடச்சிருது. ஆனால் வந்து நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்து போய் கேட்டிங்கன்னா யாராலும் சொல்ல மாட்டாங்க.
ஒரு மெடிசன் கேட்டு சொல்கிறேன்னா அது ஒரு 4 வாட்டி இல்லை ஒரு 5 வாட்டி கேட்டால் தான் 6வது வாட்டி தான் சொல்லுவாங்க. உடனே இந்தாப்பா இதை பண்ணுப்பா அதை பண்ணால் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நானும் வந்து எனக்கு வாத்தியார்லாம் வந்து கற்றுட்டு வந்து நான் வந்து மெடிசன் வந்து சொல்ல, நான் ஒரு 10 பேர்கிட்ட கேட்டு 11, அதாவது ஒரு 10 பேர்கிட்ட எல்லார்கிட்டையும் விசாரித்து எனக்கு ரிசல்ட் ஆனதுக்கப்புறம் தான் நான் மருந்து சொல்கிறேன். எடுத்த உடனே இது நான் யூடியூப்பில் பார்த்துட்டேன், ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டேன், இந்தமாரி நான் வந்து போட்டுக்கிறேன் பார்த்துட்டேன், அதை உங்களுக்கு சொல்லணும்லாம் கிடையாது. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன். நான் எல்லாமே சளியை ரெடி பண்ண வீடியோவும் போட்டிருப்பேன், அப்புறம் வந்து ஆணிக்கால் ரெடி பண்ண வீடியோ போட்டிருப்பேன், எல்லாம் நான் ரெடி பண்ண வீடியோ தான் போட்டிருப்பேன். நான் போட்டுட்டு அதில் சக்ஸஸாக இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதை எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி நிறைய வீடியோ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கிறேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் வந்து கால் பண்ணி எடுக்கலைன்னா நான் வந்து ஹோட்டல் வச்சுருக்கேன், அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்கும். நிறைய பேரெல்லாம் எனக்கு கால் அட்டன் பண்ண முடியல. அதுக்கு வந்து நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டுருக்கீங்க, அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நான் போய் பார்க்க முடியாது, 50,000 60,000 மெசேஜ் இருக்குது, என்னால் போய் பார்க்க முடியாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னால் எப்படிலாம் உங்களுக்கு மெடிசன் வந்து என்னால் எப்படி சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் எனக்கு ஒரு 10 ரூபா கிடைக்க போகிறது கிடையாது. என்னால் எப்படிலாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ நகைச்சுவையாகவும் போடுறேன், சீரியஸாகவும் போடுறேன். அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கோழிங்களுக்காக சொல்லியிருந்தால் மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.